Israel Iran போரால் இரு நாடுகளிலும் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டு வரக்கூடிய சூழலில் பொருளாதார ரீதியாகவும் பல நாடுகள் இதனால் தாக்கத்தினால் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இந்தியாவில் இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், இந்த இரு நாடுகளுடைய போருக்கு யார் காரணமாக இருக்கிறார்கள் என்பது குறித்தெல்லாம் பேசுவதற்காக சர்வதேச புவிசார் அரசியல் பேராசிரியர் கிளாட்சன் சேவியர் நம்மிடையே இணைந்திருக்கிறார். கேட்கலாம். சார் வணக்கம். இந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெறக்கூடிய இந்த போர் எதன் காரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எதன் காரணமாக இவ்வளவு தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு?
இந்த போர் இதுக்கான நீண்ட நெடிய வரலாறு இருக்கு. இந்த வரலாறானது பல்வேறு வகைகளில் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு 1947 உருவாகிறத, 45 47 உருவாகிறத பார்க்குறோம். இந்த 45ல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய வரலாறு ஒன்று. 1945க்கு முன்னாடி ஒரு 2000 ஆண்டுகளுக்கான பாரம்பரியம் வரலாறு அப்படிங்கிறது வேறு. இப்போ பாலஸ்தீனம் அப்படிங்கிறது தான் நாடு. அந்த நிலப்பரப்புங்கிறது பாலஸ்தீன நாடு நிலப்பரப்பு. இஸ்ரேலியர்கள் என்பவர்கள் அங்கே இருந்த மக்கள், மற்ற குடிகளோட சேர்ந்து இருந்தக்கூடிய மக்கள் தான் அவங்க. ஆனால் இது யூதர் மக்கள் பல்வேறு இடங்களில் சிதறுண்டு கிடந்த போது அவர்கள்லாம் ஒருங்கிணைந்து பல்வேறு நாடுகளில் நல்ல குடியேறி வாழ்ந்து கொண்டு வந்திருந்த பொழுது இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி ஹிட்லர்னுடைய அந்த கொடூர செயல்களால் பாதிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். இந்த கொல்லப்பட்டு நாடற்றவர்களாக மாறுவாங்க. இந்த ஒரு சூழ்நிலை தான் ஐநா மற்றும் இரண்டாம் உலகப் போரில் வெற்றி கொண்ட நாடுகள் இந்த பாலஸ்தீன மண் அப்படின்னு அந்த இடத்தை இஸ்ரேலியர்களுக்கு யூதர்களுக்கு பாரம்பரிய மண்ணாக இருந்ததை இந்த நிலப்பரப்பில் அவர்களை குடியேற்றுறாங்க. கொஞ்சம் பேர் இருக்காங்க, மீதி பேர் குடியேற்றுறாங்க. அப்போ ஒரு மிகச்சிறிய பகுதி தான் இஸ்ரேலியர்களுக்கான பகுதியாக இருந்தது, இஸ்ரேல் என அழைக்கப்பட்ட பகுதி 1945 அப்புறம் காலங்கள் மாற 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 எங்கெல்லாம் யூதர்கள் குடியிருந்தாங்களோ அவர்கள் எல்லாம் அழைத்து ஏற்கனவே பாலஸ்தீனில் இருந்த அரபு மக்களை இடம்பெயரச் செய்து இரண்டு சிறிய பகுதிகளில் மட்டுமே அவங்கள தள்ளப்பட்டு அங்கே அவர்களை வாழும்படி செய்ததுதான் இஸ்ரேல். அப்போ இஸ்ரேல் ஒரு சிறிய நிலப்பரப்புல இருந்து மிகப்பெரிய நிலப்பரப்பாக அவங்க மாறி குடியேறி மக்களை நிறைய நேரங்களில் வஞ்சித்துன்னு சொல்லலாம்.
மக்களை வந்து விரட்டி விட்டு அங்கே குடியேறாங்க. இதுக்கு மத்தியில் என்ன நடக்குது? யூத மக்கள் பணபலமும் மற்றபடி அரசியல் செல்வாக்கும் வாய்ந்தவர்கள். பல்வேறு நாடுகளில் வேரூன்றி அவர்களுடைய வளங்களை நல்ல நிலைநாட்டினவர்கள். அப்ப அவர்கள் வந்து அரசியலை தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்கிற போது அவங்க என்ன செய்யறாங்க? அமெரிக்காவில் குறிப்பா அவர்களுடைய பொருளாதார வலிமையை வந்து காட்டுறாங்க. அமெரிக்க வர்த்தகம் இயங்குவதற்கு முக்கிய காரணம் வந்து யூத மக்கள். அப்போ பாலஸ்தீனர்களை ஒடுக்குமுறைக்கு உட்படுத்துறதும் அவர்களை வளர்த்துறதும் ஒரு வழக்கமாக கொண்டிருக்கும் பொழுது பாலஸ்தீனர்கள் கிளண்டு எழுறாங்க. சுத்தி இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டம் ஆரம்பிக்குது.
இந்த இடத்துல தான் அந்த கேள்வி எழுது, இஸ்ரேலுக்கு ஏன் அமெரிக்கா இவ்வளவு ஆதரவு அளிக்கிறது? அதே நேரத்தில் ஈரான் மீதான நேரடி தாக்குதலில் இறங்கக்கூடிய அளவிற்கான தாக்குதல் எல்லாம் சந்திக்கக்கூடும்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கிறாரு. இவ்வளவுக்கும் பின்னால் இருக்கக்கூடியது இந்த பொருளாதார அரசியல் மட்டும்தானா?
அடிப்படையில் பொருளாதார அரசியல் தான். இப்போ பொருளாதார அரசியலுக்கு பின்னாடி வாக்கு அரசியல் இருக்கு, வாக்கு அரசியலுக்கு பின்னாடி அடையாள அரசியல் இருக்கு. இப்போ இந்த மாதிரி அரசியல்களின் ஒரு குழாம் தான் இது. அப்போ இது நடந்துட்டு இருக்கும் போது என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், ஒரு பக்கம் எகிப்து இருக்கு, இன்னொரு பக்கம் சிரியா, லெபனான், அப்புறம் சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகள் இருக்கு. இன்னும் அதுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா ஈரான் இருக்குது. இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம், அது எதிர்ப்பினுடைய அந்த ஆணிவேர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்கு வந்து ஈரான் வந்து தலைமை பீடமா இருக்கு. இப்போ இவங்க தொடர்ந்து அக்டோபர் 7ஆம் தேதி சென்ற ஆண்டு, போன ஆண்டுக்கு முந்தின ஆண்டு, ஹமாஸ் நேரடி தாக்குதல் மூலமாக யூத மக்களை கடுமையாக தாக்குச்சு, அவர்களை வந்து பிணை கைதிகளாகவும் கொண்டு போச்சு. அவர்களை அழிக்கணுன்ற முற்பட்டு தான் காசாலையும் மற்ற இடங்கள்லையும் கடும் தாக்குதல்கள் நடத்தி ஒரு இன அழிப்பை வந்து இஸ்ரேல் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒரு பதில் இருப்பா அப்படி சொல்றாங்க. நிறைய இழப்புகள், குழந்தைகளை கொள்ளுவது, அது மட்டும் இல்லாம இந்த பஞ்சத்தினுடைய விளிம்புக்கு ஒரு நாட்டை தள்ளியதுக்கான ஒரு அவப்பெயர் இஸ்ரேலுக்கு தானே உருவாக்கிக்கிச்சு. இது இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இதுக்கான பதிலிருப்பு எங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது யார் தான் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா ஈரான் வந்து பாலஸ்தீனுடைய உதவிக்கு வருது, உதவி தான் இருக்காங்க. இப்போ ஹமாஸ்க்கு உதவி செய்யறது பாலஸ்தீன், ஹமாஸ்க்கு உதவி செய்யறது ஈரான் அப்படிங்கிற பட்சத்திலையும் ஈரானுக்குள்ளேயே புகுந்து ஈரானை சேர்ந்த தலைவர்களை கொலை செய்ததும் நம்ம பார்க்குறோம். இஸ்ரேலினுடைய ஒரு இந்த சீக்ரெட் சர்வீஸ் பண்றதை பார்க்குறோம். ஆனா இதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பின்னணி என்ன இருக்கு அப்படின்னா, ஈரான் வெறும் ஹமாஸுக்கு மட்டும் உதவி செய்யற நாடா இல்லை அப்படி பார்க்கல. ஏமன்ல இருக்க ஹூத்திஸ்க்கு உதவி செய்யறவர்களாகவும் பார்க்கறாங்க, சிரியால இருக்கக்கூடியவர்களுக்கும் உதவி செய்யறவர்களாக பார்க்குறாங்க. அப்ப ஈரானுக்கு வந்து உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய எண்ணெய் கிடங்குகள் அங்கதான் இருக்கு. ஒரு செல்வாக்கான நாடு. அந்த நாட்டினுடைய வசதிகளை பாதுகாப்புக்காக பயன்படுத்துறதுக்காக சொல்றாங்க. இதுல ஈரான் மேல அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கு. ஒருவேளை ஈரான் அவங்களுடைய யுரேனியம் வந்து என்ரிச் பண்ணி அவங்க வந்து ஒரு அணுகுண்டு தயாரிக்கிறாங்களோ அப்படிங்கிற அந்த சந்தேகம் வந்து அமெரிக்காவுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது.
இந்த இடத்துல தான் அந்த யுரேனியம் செறிவூட்டினாலும் இல்லை அணு ஆயுதங்கள் வைத்திருந்தாலும் அந்த நாடு அந்த நாடுகளுடைய பாதுகாப்புகளுக்காக வைத்துக் கொள்வது என்று உலகம் முழுக்க பல்வேறு நாடுகள் வச்சிருக்காங்க. குறிப்பா ஈரான் வைத்திருக்க கூடாதுன்னு இஸ்ரேல் கூறுவதற்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா கூறுவதற்கும் அந்த மத்திய கிழக்கு நாடுகள்ல யாரும் அணு ஆயுதம் வைத்திருக்க கூடாது, வைத்திருந்தால் அந்த அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திடணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை அமெரிக்கா கொடுக்க வேண்டிய இடம் எங்கிருந்து வருது? ஏன் அமெரிக்கா எல்லா நாடுகளுக்குமான ஒரு தலைமையகமாவே இருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
அமெரிக்காவினுடைய முக்கியமான பங்கும் பணியும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல உலகத்துக்கு தேவையான காவலாளி அப்படிங்கிற ஒரு போர்வையை அவங்க போத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள மீறி எதுவும் செய்ய முடியாதுங்கிற ஒரு பகுதி இருக்கு. இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எப்படி ஒரு பிம்பத்தை அவங்க ஏற்படுத்தியிருக்காங்கன்னா, தன்னை மீறி எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ அணு ஆயுதம் அப்படிங்கிறது ஒன்று அவங்களுடைய அணுசக்திக்காக, இப்போ மின்சாரம் தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்துறது, அது பக்கம் ஒன்று. இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி அணுகுண்டுகள் தயாரிக்கிறதுக்காக. இப்போ செறிவூட்டுதல் அப்படின்னு சொல்றதை வந்து உடனே எல்லாம் செறிவூட்ட முடியாது. அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இன்னைக்கு ஆரம்பிச்சாலும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்க முடியும். அவ்வளோ உடனே எல்லாம் உருவாக்க முடியாது. ஏற்கனவே ஒபாமா ஆட்சியின் கீழ் நேரடியாக ஈரானுடன் ஒப்பந்தம் நடந்தது. போன முறை டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சியின் கீழ் அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வந்தது டொனால்ட் ட்ரம்ப் தான். இப்ப திரும்பவும் போய் நாங்க அவங்கள ஒப்பந்தம் பண்றோம்னு சொல்றோம். அப்ப இந்த மாதிரி முரண்பாடுகள் வந்து நிறைய இருக்குது. இப்ப ஏன் வந்து இவங்க இவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல அணு ஆயுதங்களை வச்சு நீங்க விளையாட்டு காட்டும் பொழுது அந்த உலகத்தின் ஒரு மிகப்பெரிய பகுதி அழியறதுக்கே ஒரு முக்கியமான வாய்ப்பு இருக்கு. அடுத்தது இந்த ப்ராக்சி சண்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நேரடி சண்டை இல்லாமல் மற்றவர்களுக்காக மறைமுக தாக்குதல்கள், மறைமுக சண்டைகள் நடக்குது. இந்த முகமூடி சண்டைகள் வந்து அமெரிக்காவுக்கு நேரடி எதிர்ப்பாக அமையுது. ஆனால் அமெரிக்கர்களே இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நிறைய அமெரிக்கர்கள் தொடர்ந்து நீங்க செய்திகளில் வந்துட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் அமெரிக்காவை போருக்கு இழுக்கிறது, அந்த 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 பொறியில நீங்க விழுந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஈரான் என்ன சொல்லுதுன்னா, எங்க மேல நீ கையை வச்சினா உங்க மேல நான் கண்டிப்பா கையை வைப்போம் அப்படிங்கிறாங்க. இப்ப ஈரானுடைய தாக்குதல்களுக்கும் இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இஸ்ரேல்ல இருந்து ஈரானுக்கு போகணும் அப்படின்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு வேண்டப்பட்ட நாடுகளா இருக்காங்க. ஜார்டன், லெபனன், சிரியா இதெல்லாம் வந்து போர் பக்கத்து நாடுகள். அப்ப அங்கிருந்து விமானங்கள் வந்துச்சுன்னா உடனடியா விமானங்களை தாக்கி நிறுத்தக்கூடிய திறன் இஸ்ரேலுக்கு இருக்கு. அதனால விமானங்களை அவங்க பயன்படுத்துறது இல்லை. ஆனா அதே சமயத்துல இஸ்ரேல்ல இருந்து விமானங்கள் அங்க போச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கான திறமை வந்து விமானங்கள் மூலமா இங்க இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நடக்கக்கூடிய போர்ல இந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சத்தத்தோட 2 மடங்கு அதிகமாக பயணிக்கக்கூடிய இந்த எரிகுண்டுகள் அங்க இருக்கு.
இஸ்ரேல் கிட்டத்தட்ட உலக நாடுகள் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கும் அவர்களுடைய அந்த இராணுவ தொழில்நுட்பங்களை கொடுக்கறதும், போர் தளவாடங்களை விற்பனை செய்யறதும், அமெரிக்காவிற்கே விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய தலைமையகமாக இருந்த இஸ்ரேல் இன்றைக்கு ஈரானுடைய தாக்குதலில் அவருடைய ஏர்டோம் வந்து ஃபெயிலியர் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட ஈரானுடைய மிகப்பெரிய ஏவுகணை எல்லாம் உள்ள தாக்குதல் செய்கிறாங்க. மருத்துவமனைகள் மீதான தாக்குதல் எல்லாம் கூட பார்க்க முடியுது. இப்படி இஸ்ரேலுடைய அந்த போர் தளவாடங்களுடைய தோல்வின்றது அவர்களுடைய வர்த்தகத்தை பாதிக்குமா? இந்த ராணுவ வர்த்தகம் இதுதான் இரு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த போரில் வர்த்தகம் பெருகும் என்பார்கள். அந்த வகையில இந்த ராணுவ தளவாடங்களுடைய வர்த்தகம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எந்த ஒரு போரும் இராணுவ தளபாடங்களை சோதிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக தான் பார்க்கப்படுது. அது வந்து பாகிஸ்தான் இந்தியா சண்டை போடும் பொழுது விமானங்களாக இருந்தாலும் சரி, இல்லை சிறு ரக இந்த ஆயுதங்களாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய ட்ரோன்ஸாக இருந்தாலும் சரி, இது பரிசோதனைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு அருமையான களமும் தளமும் கிடைச்சிருச்சு. இப்போதான் இஸ்ரேலுக்கு வந்து பார்க்குறாங்க, நம்மளுடைய என்னடா இந்த இரும்பு திரையை வந்து இவங்க அடிச்சுட்டு வராங்களேன்னு பார்த்தா, ஆனால் விழுந்த குண்டுகள் மிக குறைந்த குண்டுகள் தான் விழுந்துச்சு. 100 குண்டு அடிச்சாங்கன்னா ஒரு 6-7 தான் விழுந்திருக்குது. அதான் தாக்கத்தை ஏற்படுத்தி. ஆனால் இந்த 6-7க்கான தாக்குதல்லே நிறைய பேர் இறந்து போறாங்கன்னு சொல்லி இதுக்கான இப்போ இதே ஈரான்ல நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்திருக்கிறாங்க இஸ்ரேலுடைய தாக்குதல்ல. அதை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் பேசுறது இல்லை. இங்க ஒரு 30 பேர் இறந்திருக்காங்க, அதை பத்தி அதிகமா பேசுறாங்க. அப்போ இந்த சமச்சீரின்மை அப்படிங்கிறதும் இந்த தாக்குதல்களில் ஒரு கரிசனை எந்த பக்கம் இருக்குதுன்றதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. இப்போ முன்னாடி நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து இது வந்து அவங்களுடைய போர் வர்த்தகத்தை பாதிக்குமானா கிடையாது. போர் வர்த்தகத்தை இது பாதிக்காது. போர் வர்த்தகத்தை இனிமேல் கூட்டத்தான் செய்யும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கான ஆய்வுகள் நடக்கும், அதுக்கு தேவையான வியாபாரங்கள் நடக்கும். இந்த மாதிரி சூழல்களில் எப்படி சமாளிக்கிறது, புது புதிய ஆயுதங்கள் வந்துட்டே இருக்கும். ஆயுதங்கள்ல ஏன் மக்கள் கவனம் செலுத்துறாங்க அப்படின்னா, இது உலகத்திலேயே மிக மிக பெரிய வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு தொழில் ஆயுத தொழில். பெரிய ஆயுதங்களா இருக்கலாம், சிறிய ஆயுதங்களா இருக்கலாம். சிறிய ஆயுதங்கள்ல இருந்து ஆரம்பிச்சுதான் மிகப்பெரிய ஆயுதங்கள் வரைக்கும் இந்த பரிமாற்றங்கள் நடக்குது. இப்ப நடக்கும் பொழுது போர்கள் இல்லை அப்படின்னா அந்த ஆயுதங்கள்லாம் என்ன ஆகும்? வீணா போயிடும். அப்போ இதை பரிசோதிக்கிறது மட்டும் இல்லை, இந்த சூழலை வந்து அவங்க பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை தேடி வச்சிருந்திருக்காங்க.
இஸ்ரேலுடைய அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசும்பொழுது மிக முக்கியமாக ஈரானுடைய மதகுரு தலைவர் அவர் எங்களுடைய கண் பார்வையில தான் இருக்கிறாரு, அவர் வந்து காமினியை கொல்வதுதான் இந்த போருக்கான முடிவு அப்படின்னு சொல்றாரு. மறுபுறத்துல மொசாட்டை மிகப்பெரிய அளவுல ஈரானுக்குள்ள பணியாற்றுனதாக கூறி பெருமைப்பட்டக்கூடிய அந்த சூழல்ல மொசாட்டுடைய தலைமையகமே தாக்கப்பட்டது. அந்த தலைமையகம் கிட்டத்தட்ட இடிந்து விழக்கூடிய அந்த காட்சிகள்லாம் பார்த்து பலரும் சமூக வலைதளங்கள்ல மொசாட்டு கீழ் விழுந்தது என விமர்சனங்கள்லாம் விழுந்தது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது போர் அப்படிங்கிறதுல வந்து பார்க்கும்பொழுது இந்த மாதிரி பேலிஸ்டிக் மிசைல்ஸ் அடிக்கும் பொழுது குறிவைத்து தாக்குதல் அப்படிங்கிறது இந்த அக்யூரேசியில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது நிறைய இடங்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ மொசாத் கண்டிப்பாக ஊடுருவி இருக்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை, அதுக்கான சந்தேகத்துக்காக வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மொசாதினுடைய எஃபிஷியன்சி எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதே சமயத்தில் இதை கண்டு பயந்து ஒதுங்குவாங்கன்னு நினைக்கிறது பெரிய தவறு. எந்த நாடுமே பயந்து ஒதுங்காது. ஏன்னா அவர்களுக்கு தேவையான மிக முக்கியமான தளபாடங்கள் அவங்க வச்சிருக்காங்க. இருக்கக்கூடிய ரஷ்யா, சைனா, முக்கியமாக பாகிஸ்தான், இந்த நாடுகள் வந்து ஈரானோட தோளோடு தோள் நிற்கிது. இன்னைக்கு நிற்கும் பொழுது யார் வந்து தாக்குதல் நடத்துறாங்களோ அவங்க கண்டிப்பாக யோசிச்சு தான் நடத்த வேண்டியிருக்கு. அவ்வளோ சுலபமாக நடத்திட முடியாது. அப்போ இந்த சுச்சுவேஷனில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன, போர் நிறுத்தத்தை எப்படி கொண்டு வர்றது, அமைதிக்கான வழி என்ன அப்படிங்கிறத பார்க்கறது தான் முக்கியமாக இருக்கும்.
இந்த அமைதிக்கான வழியை அமெரிக்கா தான் செய்யும்னு உலக நாடுகள் பேசி வந்த நிலையில, ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. இப்ப யார் இதை அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பது? வழக்கமாக அந்த ஐநாவுடைய அமைப்புகள் எல்லாம் தான் உள்ள போய் பேசுவாங்க. ஆனால் இந்த முறை யார் சொன்னாலும் இதுல நாங்க கேட்கக்கூடிய அளவில் இல்லைன்னு இரண்டு நாடுகளுடைய தலைவர்களும் போரை தொடர்ந்து செய்யறாங்க.
அப்பாவி பொதுமக்களும் குழந்தைகளும் பச்சிளம் குழந்தைகளும் உணவின்றி காசாவில் ஒரு பக்கம் துடிக்க, மறுபுறத்துல இதே நிலை இந்த இரண்டு நாடுகளிலும் இருக்கக்கூடிய பார்க்க முடியுது. யார் தான் இதற்கு பஞ்சாயத்து செய்து முடித்து வைப்பது? இந்த
இல்லை, அதாவது சுய பொறுப்பு கோரல்னு இருக்கு. அந்த பொறுப்பு கோரல் இருந்தால் மட்டும்தான் முடியும். இப்போ அண்மையில் நடந்த G7 மாநாட்டில் கூட இதை பற்றி அதிகமாக பேசியிருக்காங்க. உலக நாடுகள் கொடுக்கக்கூடிய அந்த நெருக்கடியில் மட்டும்தான் இது வந்து இந்த போர் முடிவுக்கு வருமே தவிர, நேரடியான மோதல்கள் இருக்கும் பொழுது வேற யார் போய் பேசினாலும் அது கேட்க மாட்டாங்க. இரண்டாவது, மிகப்பெரிய நாடுகளான அமெரிக்கா, ரஷ்யா, சைனா இந்த மாதிரி நாடுகள் வந்து மிரட்டி உரட்டி வேலை வாங்கணும்னு நினைச்சா அது முடியவே முடியாது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, தலைவர்கள். பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர் தலைமையில் செயல்படக்கூடிய ஆட்சியும் இப்போ கமேனியோடைய ஆட்சியும், இவர்கள் நேரடி பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்டு உடனடியாக சண்டை நிறுத்தத்தில் அவங்களா முன் வந்து செஞ்சாங்கன்னா தான் இதுக்கான முடிவு இருக்கு. இல்லைன்னா இது இழுத்துக்கிட்டே தான் போகும். அடுத்த 6 மாதம் ஆகலாம், அடுத்த ஓராண்டு ஆகலாம், இல்லை நாளைக்கே கூட இது. இப்போ குமேனியை வந்து அவங்க நாங்கள் குறிப்பாத்துட்டு இருக்கிறோம், அவர் தீர்த்து கட்டுறது பெரிய விஷயம் இல்லைன்னு அவர் சொல்லும்பொழுது இவங்க நெத்தன்யாவுக்கும் அதே மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இவங்க ஒரு இடத்துல நடக்கும்போது இன்னொரு இடத்துல அமைதியாக இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, போருக்கான ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கும். யார் அதிகமாக கொள்றாங்க, யார் வந்து சூறையாடி இருக்காங்க, எத்தனை பில்டிங் இடிஞ்சு விழுந்திருக்கு, இந்த மாதிரியான போட்டி மனப்பான்மைக்குள்ள இருக்கிறோம். அதிலிருந்து தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் இப்போ அது யார் தலைமையிலாக இருந்தாலும் சரி, அது இந்தியாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், ஒரு பொது தளத்தில் வந்து உட்கார்ந்து பேசி இதை இப்பவே நிப்பாட்டணும் அப்படின்னு சொன்னால் தான் முடியும். இதை நிப்பாட்டுறதுக்கு ஒரே ஒரு வழி தான் என்னென்னா பொருளாதாரம். பொருளாதாரம் பாதிக்கப்பட ஆரம்பிச்சதுன்னா இஸ்ரேலுக்கு இது கண்டிப்பாக அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர முடியும். அதே மாதிரி ஈரானும் வந்து உறுதி கொடுக்கட்டும். அவங்க அமெரிக்காவுடைய அனுசரணையில் இருக்க செயல்படக்கூடிய இஸ்ரேல் உறுதி கொடுக்கட்டும் எங்களுக்கு, இனிமேல் நாங்கள் குண்டு தாக்குதலில் ஏற்பட மாட்டோம்னு சொல்லி உறுதி கொடுக்கட்டும். உறுதி அளித்தாங்கன்னா நாங்கள் நிறுத்துறோம் அப்படிங்கிறாங்க.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஈரான்ல இருந்து பெட்ரோல் வாங்கக்கூடிய, கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய பல நாடுகள், நீங்க அவங்களுடைய நாடுகளுடைய ரூபாய்களை கொண்டு வந்து அவங்க நாடுகளை எண்ணெய் கொண்டு வந்து வாங்கிக்கிங்க, டாலர்ல வர்த்தகம் செய்ய வேண்டாம்ன்ற ஒரு முன்வைத்த அந்த நிலையை, இது அணுசக்திக்கு தாண்டிய ஒரு பொருளாதார அரசியல் அமெரிக்காவுடைய தூண்டுதலின் பேரில் இஸ்ரேல் இந்த செய்து அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா டாலரை மட்டுமே முன்வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தையை கட்டமைத்திருக்கக்கூடிய அமெரிக்காவிற்கு இது அச்சுறுத்தலை ஏற்படுத்திருக்குமா? ஏன்னா 40% பெட்ரோல்ன்றது டீசல்ன்றது அங்கிருந்து தான் வெளியே எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அதற்கு பின்னால் இந்த அணு ஆயுதம் மட்டுமல்லாமல் இந்த பெட்ரோலிய அரசியலும் இருக்கும்னு நினைக்கலாமா?
அது இந்த கிரெடிட் ரிசர்வ் ரேஷியோனுடைய கரன்சி வந்து டாலர் தான், அதான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க. இப்போ பிரிக்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, அதை நம்ம மாற்றுவோம், புதுசாக ஒன்று கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனேயே ட்ரம்ப் வந்து ஒத்துக்கலை.
கடுமையான கோபம் வந்துச்சு அவருக்கு. இப்போ கண்டிப்பாக அது ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த தான் செய்யுது. கச்சா எண்ணெய் பொருட்களை நீங்கள் டாலருக்கு நான் விற்கிறேன் எண்ணெயை, நான் என்ன சொல்கிறேனோ அந்த காசில் தானே நீ வாங்கணும், அதெல்லாம் நீ போய் அமெரிக்கா காசில் வாங்குறது அப்படின்றத ஆரம்பிச்சது. ஆனால் அது கொண்டு வரதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது, பெரிய சாத்தியம் இல்லை இப்போ உடனே வர்றதுக்கு. இதுக்கு தேவையாகும் போது யூரோலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு காமன் கரன்சியில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய கரன்சியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஒரு ஒரு நடக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையும் இந்த எண்ணெய் கிடங்குகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனையும் அதனால விலை உயர்வு அதிகரிக்கிறது வந்து நேரடியாக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
இந்தியாவில் இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? வரக்கூடிய நாட்களில் கச்சா எண்ணெயுடைய விலை உயர்ந்து பெட்ரோல் டீசலுடைய விலைகள் எல்லாம் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? என்றால் அங்க இருக்கக்கூடிய அந்த கடல் மார்க்கமாக தான் கொண்டு வர வேண்டும். வான்பரப்பே போருக்கான ஒரு உச்சக்கட்டத்தில் இருக்கும் பொழுது கடல் பரப்பும் நெருங்கி கொண்டிருக்கிறது. எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
அதாவது ஏற்கனவே வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுடைய பாலிசி வந்து உலக சந்தையில் கச்சா எண்ணெயினுடைய விலை ஏறுச்சுன்னா இங்கே தானாக ஏறும், இறங்குச்சுன்னா தானாக இறங்கணும். ஆனால் அது வந்து அப்படி நடக்கலை. இது வரைக்கும் என்ன நடக்கும், ஏறும்போது ஏறும், ஆனால் இறங்கவே இறங்காது. அப்படிதான் இருக்கு நிலைமை. இப்போ அதனால என்னெல்லாம் தாக்குதல்கள் அங்கே நடக்குமோ இங்கே பொறுமையாக பொறுத்திருந்து தான் அதுக்கான நடவடிக்கைகள் எடுப்பாங்களே தவிர உடனே ஏற்ற மாட்டாங்க. அப்படி ஏற்றுனாங்கன்னா என்ன முக்கியமான விஷயங்கள், தேர்தல்கள் அண்மையில் இருக்குது. இந்த தேர்தல்கள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே கச்சா எண்ணெயினுடைய விலை குறைவாக இருக்கும் பொழுது நம்ம வாங்கக்கூடிய பெட்ரோல் டீசல் விலை அதிகமாக இருந்துச்சு. அப்போ சம்பாரிச்ச காசை இப்போ பயன்படுத்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு தருணமாக தான் இருக்குது.
இறுதியாக ஒரு நாடு மற்றொரு நாடு மீதான அந்த போர் தொடுக்கிறதோ இல்லை போர் நடத்துவதோ தாக்குதல் நடத்துவதோ சிவிலியன்ஸ் மீது நடக்கக்கூடாது, சாமானிய பொதுமக்கள் மீது நடக்கக்கூடாதுன்னு. ஆனா இப்போ தற்போது நடைபெறக்கூடிய பல நாடுகளுடைய போர்கள்லாம் பார்க்க முடியுது. இஸ்ரேல் பாலஸ்தீனமா இருக்கட்டும், இஸ்ரேல் காசா, இஸ்ரேல் ஈரான் எல்லாமே பொதுமக்கள் சிவிலியன்ஸ் மீதான இருக்கு. ஈரானுடைய இஸ்ரேல் தாக்குதல், இஸ்ரேல் ஈரான் மீதான தாக்குதல் எல்லாம் சிவிலியன்ஸ் பாதிக்கப்படுறாங்க, பச்சிலம் குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படுது. இந்த போருக்கான அந்த சண்டைன்றது எப்படி இருந்திருக்கணும், எப்படி இப்ப போட்டுட்டு இருக்காங்க, அந்த வரன்முறையெல்லாம் மாறி போயிட்டு இருக்கா?
முதல்ல சண்டே இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து இவ்வளவு வளர்ந்த ஒரு சமுதாயத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறோம், அது சொல்கிறோம், இது சொல்கிறோம், சண்டைக்கான தேவை கிடையாது இப்போ. ஆனால் நான் முன்னாடி சொன்ன பாருங்க, இந்த ஆயுதங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, அதை விற்கணும் அப்படின்னா அதை பரிசோதித்து பார்ப்பதற்கான களமும் தளமும் தேவை. அதை தேடிக்கிட்டாங்க ஒன்று. இரண்டாவது, இதை நேரடியாக கொண்டு போய் இராணுவத்து மேலே போட்டுச்சுன்னா இராணுவக்காரன் செத்து போனான்னு தான் வருமே தவிர குழந்தை செத்துச்சுன்னு வராது. இப்போ குழந்தை செத்த பார்க்கறதுல இருக்கக்கூடிய ஒரு கீழ்த்தனமான ஒரு ஒரு மக்களை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது இன்னைக்கு. அப்போ இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, போர் தவிர்ப்பு, போர் தடுப்பு, இது ரெண்டு. அப்போ போர் தவிர்ப்பு நடவடிக்கைகளில் இனிமேல் எல்லாரும் ஏற்படணும், இறங்கணும். அதுக்கு இந்தியா போன்ற நாடுகள் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ குரல் கொடுக்கறதுல என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்று நம்ம உறுதியாக நம்மளுடைய இதில் நிற்கிறோன்னு அர்த்தம். இரண்டாவது முக்கியமான விஷயம், உங்களுக்கு தேவைகள் இருந்துச்சு அப்படின்னா நேரடியாக நீங்கள் மக்கள் அணுக தேவையில்லை, உங்களுக்காக நாங்கள் அணுகி காட்டுறோம் அப்படின்றதுக்கான இந்த ரெண்டு முக்கியமான விடயங்களை மனதில் வைத்து தான் எந்தவித அமைதி பேச்சுவார்த்தைக்குமே போக வேண்டியிருக்கு.
Thank you sir. நாம் பார்த்திருக்கலாம், உலகம் முழுவதும் போர் என்றால் இந்த சாமானிய மனிதர்களும் குழந்தைகளும் தான் பாதிப்பார்கள். ஆனால் அரசியலுக்காகவும் பொருளாதார அரசியலுக்காகவும் தொடர்ச்சியாக பல நாடுகள் இந்த போரில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவது மனிதர்களை, அப்பாவி பொதுமக்களை தான் பாதிக்கிறது. ஆகவே உடனடியாக இந்த போரையெல்லாம் நிறுத்திவிட்டு அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் அனைவரோட எண்ணமாக இருந்து வருகிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அஜித்துடன் நித்யானந்தன்.